Hello friends, welcome to Vadipatti Amma Samayal. இன்றைக்கி நம்ம கிச்சனில் பார்க்க போகிற ஸ்பெஷல் ரெசிபி சாம்பார் சாதம், தயிர் சாதம், வெரைட்டி ரைஸ், காரக்குழம்பு எல்லாத்துக்கும் சூட் ஆகக்கூடிய முட்டை வறுவல் தாங்க பார்க்க போகிறோம். சும்மா அட்டகாசமான டேஸ்ட்டில் இருக்குங்க. அதே மாதிரி முட்டை பிடிக்காத குழந்தைய கூட நீங்கள் இந்த மாதிரி செஞ்சு கொடுத்தா அருமையாக சாப்பிடுவாங்க. வாங்க பார்க்கலாம். அதுக்கு முன்னாடி இன்றைய பிறந்த நாள் மற்றும் திருமண நாள் காணும் அனைவருக்கும் வாடிப்பட்டி அம்மாவின் இனிய நல் வாழ்த்துக்கள். ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ். பிடிச்சிருந்தா ஒரு லைக் ஒன்று போடுங்க. இப்போ 3 முட்டை எடுத்து வச்சுருக்கேன். வேக வச்சு அதை ரெண்டாக கட் பண்ணிக்கலாம். பாருங்கள், இந்த மாதிரி கட் பண்ணிக்கலாம். முட்டை பிடிக்காத குழந்தைய சில பேர் இருப்பாங்க. அந்த மஞ்சக்கருவெல்லாம் பிடிக்காது, தூக்கி போட்டுருவாங்க. அவங்களுக்காக நீங்கள் இந்த மாதிரி செஞ்சு கொடுங்க, நல்லா விரும்பி சாப்பிடுவாங்க. இப்போ அரை ஸ்பூன் தனி மிளகாய்த்தூள், 1/4 டீஸ்பூன் ஜீரகத்தூள், 1/4 டீஸ்பூன் மிளகுத்தூள், லைட்டாக உப்புத்தூள் மலைச்சாரல் மாதிரி போட்டுக்கலாம். கொஞ்சம் கொஞ்சமாக தண்ணி ஊற்றி அதை ஒரு பேஸ்ட் மாதிரி பிசைஞ்சு எடுத்துக்கலாம். மொத்தமாக ஊற்றிடாதீங்க, தண்ணியாக போயிடும், அப்புறம் முட்டை மேலே ஒட்டாது. இப்போ கொஞ்சமாக தண்ணி ஊற்றி பாருங்கள், நல்லா கலந்துக்கிறேன். இது எல்லா சாதத்துக்குமே நல்லா இருக்குங்க இந்த முட்டை வறுவல். இப்போ நல்லா கலந்து வச்சாச்சு. இதில் இந்த முட்டையை நம்ம எல்லா பக்கமும் அப்ளை பண்ணுற மாதிரி நம்ம தடவி வச்சுக்கலாம். பாருங்கள், இந்த மாதிரி நம்ம தடவி வச்சுக்கலாம் எல்லா முட்டையும். பாருங்கள், 3 முட்டை எடுத்திருந்தேன் இல்லையா, 6 பீஸ் கிடச்சிருக்கு. இப்போ ஒரு கடாயில் கொஞ்சமாக ஒரு 2 ஸ்பூன் எண்ணெய் விட்டுக்கலாம். என்னன்னு தெரியலை, இந்த எண்ணெய் வந்து பொங்கிக்கிட்டு இருக்குது, கடலை எண்ணெய் தான். இப்போ பாருங்கள், எல்லாத்தையும் இந்த மாதிரி நம்ம அடுக்கி விட்டுடலாம். அடுக்கி விட்டுட்டு அடுப்பை மீடியம் சைஸுக்கு வச்சுக்கலாம். ரொம்ப ஹையிலையும் வேண்டாம், ஏன்னா கருகிரு முட்டை. பாருங்கள், இந்த மாதிரி ஸ்லோவாக ஜென்டிலாக நம்ம திருப்பி விடணும். படக் படக்குன்னு திருப்பினோம்னு வச்சுக்கோங்க, அந்த மஞ்சள் கருவு வந்து வெளியே வந்துடும். அதனால் பொறுமையாக பதறாமல் திருப்பி விட்டுக்கலாம். இப்போ திருப்பி விட்டாச்சு. பாருங்கள், இந்த பக்கம் ஒரு நிமிஷம் இருக்கட்டும். ரொம்ப நீங்கள் வேக வச்சிங்கன்னா அது வந்து வெள்ளை கலர் வந்து பொரிஞ்சு போயிடும் அந்த முட்டை. அதனால் ஒரு நிமிஷம் வச்சுட்டு வேகவும் நம்ம எடுத்துக்கலாம். பாருங்கள், அவ்வளோதாங்க நம்மளோட முட்டை வறுவல் ஜம்முன்னு ரெடி ஆயிடுச்சு. பாருங்கள், சூப்பராக இருக்குது. இந்த மாதிரி நீங்கள் உங்கள் வீட்டில் செஞ்சு கொடுத்தீங்கன்னா யார் தாங்க வேண்டாம்னு சொல்லுவாங்க. இதுவரை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணுங்கப்பா. ஆளுங்கிற பெல் பட்டனை தொடுங்க. அப்போத்தே நான் போடுற வீடியோ உங்களுக்கு உடனே உடனே கிடைக்கும். லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். நீங்களும் உங்கள் வீட்டில் ட்ரை பண்ணுங்கள், சாப்பிடுங்க, சந்தோஷமாக இருங்க. நன்றி, வணக்கம்.